இணைந்திருக்கிறோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளுடன் நாங்கள் இணைந்திருக்கலாம். அந்த வகையிலே எங்களுடைய கைவசம் உதயன், தினக்குரல், ஈழநாடு மற்றும் வலம்புரி பத்திரிகைகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதலிலே நாங்கள் ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலை பார்க்கலாம். பேரணிகள் நடத்துவதால் எங்களை மிரட்ட முடியாது, எம்முடன் விளையாட வேண்டாம் என எச்சரிக்கிறார் டில்வின் சில்வா. இது இன்றைய பிரதான தலைப்பிடலாக ஈழநாடு பத்திரிகை தாங்கி வந்திருக்கிறது. அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எதிரணிகளால் ஐயாயிரம் பேரை திரட்ட முடியும் எனில் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம்பசம் உள்ளது என ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். எப்படி பேரணி நடாத்த வேண்டும் என செய்து காட்டியவர்கள் நாம், எனவே மூவாயிரம் நான்காயிரம் பேரை திரட்டி எம்மை மிரட்ட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. முப்பத்தாறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விகார மகாதேவி திறந்த வெளியரங்கில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இங்கேதான் அவர் இந்த விடயத்தை சொல்லி இருப்பதாக அந்த செய்தி இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையுடைய பிரதான தலைப்பிடலாக இங்கே அமைந்திருக்கிறது. வலம்புரி பத்தினுடைய பிரதான தலைப்பை பார்த்தால், இனப்பிரச்சினைக்கான முன்னகர்வு தொடர்பில் ஜனாதிபதி தமிழரசுக் கட்சி கொழும்பில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்த முன்னகர்வுகளை மேற்கொள்ள ஜனாதிபதியும் தமிழரசுக் கட்சியினரும் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடாத்த இருக்கின்றார்கள் என்கிற செய்தி இங்கே வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கிறது. எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என தெரிய வருகிறது என்றும், இந்த விடயம் குறித்து பேசுவதற்காக நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது வலம்புரியினுடைய பிரதான செய்தி. உதயன் பத்திரிகையுடைய அந்த பிரதான தலைப்புச் செய்தியை நாங்கள் பார்த்தால், பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் கற்பிக்கின்றன, தோற்கடிக்க முடியாதவர் என்று தொல் திருமாவளவன் புகழாரம் என்ற தலைப்பிடலில் காணப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் தமது இராணுவ கல்லூரிகளில் கற்பிக்கின்றன. அந்த அளவுக்கு அவர் இராணுவ ஞானம் உள்ளவராகவும் தோற்கடிக்க முடியாத தலைவராகவும் விளங்கினார். இவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. நல்லூர் கெட்டுப்பூங்காவில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட வடமாகாண மன்னடிகை மாத நிகழ்வில் விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்று அந்த செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக உதயன் பத்திரிகையிலே காணப்படுகின்றது. பிரபாகரின் போர் உத்திகளை உலக நாடுகள் கற்பிக்கின்றன, தோற்கடிக்க முடியாதவர் என்றும் தொல் திருமாவளவன் புகழாரம் என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கிறது உதயன் பத்திரிகையிலே.
தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். பிரபாகரனின் போருத்திகளை உலக நாடுகள் கற்பிக்கின்றன, தோற்கடிக்க முடியாதவர் என்றும் தொல் திருமாவளவன் புகழாரம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் போருத்திகளை உலக நாடுகள் தமது இராணுவ கல்லூரிகளில் கற்பிக்கின்றன. அந்தளவுக்கு அவர் இராணுவ ஞானம் உள்ளவராகவும் தோற்கடிக்க முடியாத தலைவராகவும் விளங்கினார். இவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தேர்தல் ஆணையாளராக ரசிக பீரிஸ் பொறுப்பேற்பு என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தமிழரசு கட்சிக்கான ஆணை சமஷ்டியை பெறுவதற்காகவே சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. அனுரவை அடுத்த வாரம் சந்திக்கிறது தமிழரசு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அரசாங்கத்தை எதிர்க்க அச்சப்படுகிறது எதிரணி, அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு அச்சப்பட வேண்டிய நிலைமை எதிரணிக்கு ஏற்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் தெரிவித்துள்ளார். காலாவதி உணவுப் பொருட்கள் உணவகங்களுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் தண்டம் பருத்தித்துறையில் சம்பவம். கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்தில் பெண்ணின் சடலம் மீட்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. வல்வெட்டுத்துறையில் போதை குவியலுடன் ஆறு பேர் நேற்று கைது. பட்ஜெட் மீதான இரண்டாவது வாசிப்பு நேற்று நிறைவேற்றம், தமிழரசு கட்சி நடுநிலை என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மரக்கறி சந்தையை இடமாற்றினால் உயிர் மாய்க்கவும் தயங்க மாட்டோம், பருத்தித்துறை வியாபாரிகள் கடும் மிரட்டல், மண்ணெண்ணையுடன் வியாபார நடவடிக்கை என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கு தாதிய உத்தியோகத்தர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. வடக்கு மாகாண தாதியர் உத்தியோகத்தர்களுடைய கோரிக்கை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளோம். முரண்பாடற்ற தீர்வு வழங்கப்படும் என்று சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதீஸ் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கான நீதி ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி செய்யும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. நுகேகொட பேரணியை புறக்கணித்த பந்துல என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நல்லூர் பிரதேச சபை வீதிகளில் பாதனிய செடிகள் அகற்றல். சிறைச்சாலைகளில் அதிகரிக்கும் இறப்புகள். கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறை வழிமுறைகள் இல்லாத காரணமாக சிறைச்சாலை இறப்புகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவால் வெளியிடப்பட்ட இலங்கையில் கைதிகளின் நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. கவனிப்பாரற்று கட்டுமானத்துறை. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இலங்கையில் கட்டுமானத்துறையின் பங்களிப்பு கணிசமாக குறைந்துள்ளது என்று இலங்கை கட்டுமான சங்க தலைவர் சுசந்த லியனாராச்சி தெரிவித்துள்ளார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. போதை மாத்திரைகளுடன் நால்வர் வவுனியாவில் கைது என்கிறதான செய்தி.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பெரும்போக உரமானியம் விநியோகம் ஆரம்பம். பெரும்போகத்துக்கான உரமானிய திட்டத்தின் கீழ் நெல் பயிரிடும் விவசாயி ஒருவருக்கு இருபத்தைந்தாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் நிதி மானியமாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது என்று கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். துசித்தவுக்கு பிடியாணை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புனித யாத்திரையாக ஐயப்ப யாத்திரை என்கிறதான செய்தி. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மாவீரர் நாள் நினைவேந்தல் மாநகர முதல்வர் கள ஆய்வு என்கிறதான செய்தி இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுர பிரசுரமாயிருக்கின்ற முக்கிய செய்திகளாக இவை அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். சுதந்திரபுரத்தில் புலிகளின் ஆயுதங்கள் தேடிய அகழ்வு எதுவும் மீட்கப்படாமல் நிறைவு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம், ஆதரவு நூற்றி அறுபது எதிர் நாற்பத்தி ரெண்டு என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பிரபாகரனுக்கு பின்னர் தமிழர்களை ஒன்றிணைக்க தலைவர்கள் எவரும் இல்லை, ஒரு தேசமாக ஒன்றிணையுங்கள், யாழில் தொல் திருமாவளவன் அரைக்கூவல் என்கிறதான படத்துடன் கூடிய அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மாவீரர் தினத்தில் மதுபான சாலைகள் மூடுவதற்கு தீர்மானம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் நீக்கம், வரவு சட்டமூலத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஆனையிறவு பகுதியில் பெண் சடலமாக மீட்பு. அரசியல் உரிமை தொடர்பில் ஜனாதிபதி அன்றவோடு அடுத்த வாரம் பேச்சு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுள் இருந்தது ஆயுதங்களே, ஆதாரம் என்னிடம் உண்டு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தற்கொலை செய்ய போவதாக கழுத்தில் கயிற்றை கட்டி மனைவியை மிரட்டியவர் பலி என்கிறதான அந்த செய்தி. புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் நியமனம். போதைப்பொருள் சோதனை தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட எந்த தடையும் இல்லை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள செய்திகள் முதற்பக்க செய்திகளாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கனடாவின் உயரிய ராணுவ விருது பெற்ற ஈழத்தமிழர் வாகீசன் மதியாபரணம் என்கிறதான படத்துடன் கூடிய அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நவம்பர் மாதத்தின் இதுவரையான நாட்களில் எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை என்கிறதான அந்த செய்தி. இலங்கை இந்திய கடற்படைகளுக்கிடையே சர்வதேச கடல்சார் எல்லைக்கோடு சந்திப்பு. ரொட்டி கடையில் கத்திக்குத்து ஏழு பேருக்கு படுகாயம். கண்டி உடுதும்பர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலேகல பிரதேசத்தில் உள்ள ரொட்டி கடை ஒன்றில் இரு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்து இலக்காகி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராயரட்டு பல்கலை விரிவுரையாளர்களுடைய போராட்டம் பதினைந்தாவது நாளாக நேற்றும் இடம்பெற்றது என்கிறதான அந்த செய்தி. அமைச்சர் சமந்தவின் கருத்தால் எமது எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் மரிக்கார் எம்பி என்கிறதான அந்த செய்தி. நாடக போட்டியில் முதல் மூன்று இடங்களை ஜெயம் ஜெகனின் நாடகங்கள் பெற்றன என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம்.
மருதங்கேணி வீதியின் அவலம், ஸ்ரீதரன் பாராளுமன்றில் கேள்வி, ஊழலே காரணம், அமைச்சர் ஊகம். யாழ் மாவட்டத்தின் வடமராட்சி கிழக்கில் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியின் தற்போதைய நிலைமைகளை பார்க்கும்போது கடந்த காலங்களில் அந்த வீதி அபிவிருத்தி செய்யப்படும் போது ஊழல் மோசடிகள் நடந்திருக்கலாம் என்று கருதுவதாகவும், இதனால் அந்த மோசடிகள் உறுதி செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் நகர அபிவிருத்தி அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கில் பார்த்தீனியத்தை கட்டுப்படுத்த சட்ட நடவடிக்கை வடக்கு சுற்றாடல் அமைச்சு செயலாளர் என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி. மலையக தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்க எதிர்ப்பு. அரச நிதியை மோசடி செய்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் பெருந்தோட்ட மக்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பளமாக வழங்குவதை எதிர் எதிர்க்கிறார்கள். யார் எதிர்த்தாலும் இருநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்கிறது ஆனந்த செய்தி. விளையாட்டில் ஈடுபடுவதனால் சிறப்பாக கல்வி கற்க முடியும் தலைவர் ப தர்மகுமாரன் என்கிறது ஆனந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம். நூலக சேவைகள் பணியகத்தை உருவாக்குவதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும். வடக்கு மாகாணத்தில் நூலக சேவைகள் பணியகத்தை உருவாக்க தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என ஆளுநர் உறுதியளித்துள்ளார். அதிகாரிகள் அசம்பந்தமே காப்புறுதி இல்லாதுள்ளது தியாகலிங்கம் குற்றச்சாட்டு. அதிகாரிகளுடைய அசம்பந்தமான செயற்பாட்டினாலேயே சின்ன வெங்காய செய்கையில் ஈடுபடுவோருக்கு காப்புறுதி திட்டம் இல்லாதுள்ளதாக யாழ் மாவட்ட கமக்கார அமைப்புகளின் சம்மேளன தலைவர் தியாகலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார் என்கிறதானது செய்தி. வட்டுக்கோட்டையில் மரக்குற்றிகள் மீட்பு. வன்னி உள்ளூராட்சி சபைகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அடிப்படையில் கனரக இயந்திரங்கள் வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை. வன்னியில் உள்ள பெரும்பாலான உள்ளக வீதிகள் சீரின்றி காணப்படுவதனால் மக்கள் போக்குவரத்து செய்வதில் பெரும் இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் மூலம் வன்னியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கனரக இயந்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் ஏ எச் எச் அபேரத்ன கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. வடமாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்கான திட்டம் தயாரித்தல் தொடர்பில் கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்தோனேசியாவில் மண் சரிவு, இருவர் உயிரிழந்ததாக தகவல். அமெரிக்கர்களுக்கு பயிற்சிகளை கொடுத்துவிட்டு நாடு திரும்புங்கள், எச் ஒன் விசா குறித்து அமெரிக்கா என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பெண் பணியாளர்களுக்கு மாதவிடாய் விடுமுறை கர்நாடக மாநில அரசு அறிவிப்பு என்கிறதானது செய்தி. தென்கொரிய முன்னாள் பிரதமர் கைதானார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ தயாராகிறது ஈரான். இந்தியா சீனா உட்பட முப்பத்தி ரெண்டு நிறுவனங்களுக்கு தடை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சூடானுக்கான ஆயுத விநியோகத்தை முடக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தல்.
பாகிஸ்தானை பாதுகாப்பது ஆப்கானின் பொறுப்பல்ல என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. உங்களுக்கு எத்தனை மனைவிகள் சிரியா ஜனாதிபதியிடம் கேட்ட ட்ரம்ப் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது சம்பள அதிகரிப்பு அறிவிப்புக்கு ஜனாதிபதிக்கு மலையக மக்கள் சார்பில் நன்றியை தெரிவிக்கின்றேன். பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தை அதிகரிக்க வரவு செலவு திட்டத்தினூடாக நடவடிக்கை எடுத்தமைக்கு ஜனாதிபதிக்கு நன்றி கூறும் அதே வேளை இருபத்தைந்து நாட்கள் தொழிலுக்கு சென்றால் தான் இந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்றால் அதற்கு நாங்கள் எதிர்ப்பு, அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி. ரயில் கடவை காப்பாளர் மது போதையில் கைதானார் என்கிறதான செய்தி. இலங்கை தொழிலாளி இஸ்ரேலில் உயிரிழப்பு. சுற்றுலா பயணியின் பணப்பை திருட்டு சந்தேக நபர் கைதானார். ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது கைது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வல்லிபுரத்தில் நாளை பனை விதைகள் நடுகை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட ஐம்பது பேர் கடற்படையால் கைது. கார்த்திகை வீரர்களுக்கு உண்மையான அஞ்சலி செலுத்துவதாக இருந்தால் இந்தியாவுடனான ஒப்பந்தத்தை வெளிப்படுத்துங்கள் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்க செய்திகளை பார்க்கின்ற போது சிஎஸ்கே அணிக்கு வரும் மேக்ஸ்வெல் லிவிங்ஸ்டன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடரில் தோனி விளையாடுவார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி நாங்கள் பார்த்திருந்தோம் ஏற்கனவே. இந்த பிரச்சனைக்கான முன்னகர்வு தொடர்பில் ஜனாதிபதி தமிழரசு கட்சி கொழும்பில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை என்கிற தலைப்பு. ஏனைய செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற இருக்கும் பாடசாலை பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது சாதனதர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் நடைபெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காப்போத உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போது சாதன பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் எட்டு முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரையும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் கொட்டடியில் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் கைது என்கிற செய்தி. தேசிய கல்வியல் கல்லூரி விண்ணப்பம் வர்த்தமானியின் தமிழ் பதிப்பில் தவறு. நாடளாவிய ரீதியில் தேசிய கல்வியல் கல்லூரிகளுக்கு ஆசிரிய மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கான வர்த்தமானி வர்த்தமானி அறிவித்தலில் கடந்த ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாகிய நிலையில் அதன் தமிழ் மொழி பெயர்ப்பில் விஞ்ஞான பாடம் தமிழ் மொழி மூலம், கணித பாடம் தமிழ் மொழி மூலம் என்பவற்றுக்கு ஆசிரிய மாணவர்களை சேர்த்துக் கொள்கின்ற விடயம் உள் அடங்கவில்லை என்கிறவாறு அந்த செய்தி காணப்படும். அதே நேரம் சிங்களம் மற்றும் ஆங்கிலத்தில் வெளியாகிய வர்த்தமானி அறிவித்தலில் தமிழ் மொழி மூலமான விஞ்ஞானம் மற்றும் கணித பாடத்துக்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் மாணவர்கள் தமிழ் மொழி மூல விஞ்ஞானம் மற்றும் கணித பாடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும் என தேசிய கல்வியற் கல்லூரி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதே நேரம் குறித்த தவறை திருத்தம் செய்து அதை மீள அறிவிப்பது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. முல்லைத்தீவு சுதந்திரபுரத்தில் புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி என்கிற செய்தி காணப்படுகிறது. பட்ஜெட்டின் இரண்டாம் மதிப்பீடு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் சபையில் நிறைவேற்றம். கிளிநொச்சியில் பேருந்து தரிப்பிடத்தில் பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. பட்ஜெட்டை புறக்கணித்த தமிழரசு கட்சி. யாழ் இந்து கல்லூரியில் இருபத்தேழு மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சி மூலம் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. பட்ஜெட்டின் இரண்டாம் மதிப்பீடு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் சபையில் நிறைவேற்றம். கழுத்தில் சுருக்கிட்டு மனைவியை மிரட்டிய இளம் குடும்பஸ்தர் மரணம் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. தற்கொலை செய்ய போவதாக கழுத்தில் சுருக்கிட்டு மனைவியை மிரட்டிய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மரணம் அடைந்திருக்கிறார். இதில் உரும்பிராய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த சுரேந்தன் ஜே சுரேந்தன் வயது முப்பத்தி மூன்று என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த நபர் கடந்த எட்டாம் தேதி இரவு மனைவி பிள்ளைகளுடன் முரண்பட்ட நிலையில் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி இருந்தனர். பின்னர் கதிரையில் அமர்ந்திருந்து கழுத்தில் சுருக்கிட்டவாறு தான் தற்கொலை செய்ய போவதாக மனைவியுடன் தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார். தொடர்ந்து உரையாடியவாறே உறங்கியுள்ளார். பின்னர் அவரது சகோதரன் அங்கு சென்று பார்த்த வேளை அவர் கழுத்தில் சுருக்கிட்ட நிலையில் குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்தார். பின்னர் சகோதரன் அவரது கழுத்தில் இருந்த கயிற்றினை கழற்றிவிட்டு கீழே உறங்க வைத்தார். இந்த நிலையில் சிறிது நேரத்தில் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனால் அவரை யாழ்ப்பாணம் பொதுநா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்தார். மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். வேலைநிறுத்தத்துக்கு தயாராகும் ஆசிய தொழிற்சங்கங்கள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. மக்கள் அதிகாரத்திற்கே முன்னுரிமை ஜனாதிபதி உறுதி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. வென்றெடுக்கப்பட்ட அதிகாரம் பொதுமக்களுக்காக மாத்திரமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. ஐயப்ப யாத்திரை புனித யாத்திரையாக பிரயாணம் வர்த்தமானி வெளியீடு போன்ற செய்திகளும் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. புதிய தேர்தல் ஆணையாளராக கடமைகளை பொறுப்பேற்றார் ரசிக பேரிஸ் என்கிற செய்தி. இலங்கையின் பட்ஜெட் மதிப்பாய்வு செய்யும் I M F அநாகரிகமான வார்த்தைகளை பாராளுமன்றில் பயன்படுத்த தடை, சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது.
உயர்தர பரீட்சையில் சித்தி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு திறக்கப்படும் கல்வி கதவுகள். அதாவது உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வாகன இறக்குமதி அடுத்த வருடம் குறைவடையலாம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. டி டுவெண்டி தொடர் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி தொடரை வென்ற நியூசிலாந்து என்கிற செய்தி விளையாட்டு பக்கத்திலே காணப்படுகின்றது. உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயணம் நேற்றைய தினம் காலை ஆறு மணிக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து ஆரம்பமானது என்கின்ற ஒரு செய்தி. நெடுந்தீவில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரிப்பு. யாழ் மாவட்டத்தின் தீவக பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் ஆப்பிரிக்க நத்தைகளுடைய ஊடுருவல் அதிகரித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயுமாறு மாவட்ட விவசாய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பனம் விதைகளை நாட்டினார் தொல் திருமாவளவன். வடமராட்சி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் வடமராட்சி மண்டான் உப்பு வீதி பகுதியில் நேற்று பனம் விதை நடுகை இடம்பெற்றதாக அந்த செய்தி. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கடந்த பதினொன்றாம் தேதிய மாதாந்த சமய அமர்வில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக அனைத்து கட்சிகளின் பங்கு பெற்றதுடன் மாவீரர் நாள் நினைவேந்தல்களை ஒழுங்குபடுவதற்கான ஒழுங்குபடுத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு தேவையான முதற்கட்ட வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதற்கான களவிஜயம் ஒன்றினை யாழ்ப்பாணம் மாநகர சபை முதல்வர் திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா நேற்று முன்தினம் மேற்கொண்டிருக்கிறார் என்கின்றவாறும் ஒரு செய்தி மேற்கொண்டிருந்தார் என்றவாறு ஒரு செய்தி. தோட்ட தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு அரசாங்கத்தை பாராட்டிய திகாம்பரம் போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டுச் செய்திகளில் பார்த்தால் ஒரே நேரத்தில் இரு நாடுகளுடன் மோத தயார் இந்தியா ஆப்கானை சீண்டும் பாகிஸ்தான். இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் ஒரே நேரத்தில் மோதலுக்கு தயார் என பாகிஸ்தான் அமைச்சர் அறிவித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தி. உக்ரைன் தலைநகரை தாக்கிய ரஷ்யா ஒன்பது பேர் படுகாயம் என்கிற செய்தி காணப்படுகிறது. மூன்று செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் ஏவுகிறது ஈரான். இத்தாலியில் சொக்கச்சி வந்த வானம் அரிய நிகழ்வை கண்டுகளித்த மக்கள். ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வழக்கு தண்டனையை அறிவிக்கிறது சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. ஏழு கடவுச்சீட்டுகள் வீதியோரத்திலிருந்து மீட்பு புல்மோட்டை பதிமூன்றாம் தூண் பகுதியில் என்கிற செய்தி. கல்வி செயற்பாடுகளை ஆரோக்கியமான முறையில் மேற்கொள்வது அவசியம் அரசு அதிபர் மாண பிரதீபன் என்கிற செய்தி. பருத்தித்துறை புதிய சந்தை தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஆனந்தபுரம் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள், அறிவு திருக்கோவிலில் மனவல மன வளக்கலை பயிற்சிகள் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இங்கிலாந்தில் விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் உள்ளதா புதுப்புரளி கிளப்பும் சரத் வீரசேகர என்ற தலைப்பில் ஒரு செய்தி.
மாகாண சபை தேர் மாகாண சபை தேர்தல் சிக்கலை ஆராய பிரதமர் தலைமையில் குழு அமைக்குமாறு எதிர்க்கட்சி கோரிக்கை. அனுமதியின்றி இயங்கிய ஜோக்கர் தொழிற்சாலைக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் தண்டம் விதிப்பு. உடையார்கட்டு பகுதியில் போதைப்பொருள் சுற்றி வளைப்பில் இரு வாரங்களில் பதினாறாயிரத்தி எழுநூற்று முப்பத்தெட்டு பேர் கைது போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. திருமணம் செய்யாமல் பெற்றோரை பராமரிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம். திருமணத்தை பற்றி யோசிக்காமல் பெற்றோரை பராமரிப்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பிள்ளைகளுக்கு இருபத்தாறு வயதை எட்டிய பின்னர் ஓய்வூதியம் வழங்க சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரட்ன நேற்று முன்தினம் பாராளுமன்றத்திலே அறிவித்திருக்கிறார் என்றும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வயதான பெற்றோரை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது ஒரு சிறப்பு விடயம் எனவும் இதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை ஓய்வூதியம் பெறுவரின் மரணத்துக்கு பின்னர் வாழ்க்கை துணைவருக்கும் வாழ்க்கை துணையின் மரணத்துக்கு பிறகு இருபத்தாறு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு தற்போது ஓய்வூதிய சலுகைகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சேனநாயக்கா சேனநாயக்கார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் சந்தன அபேரட்ன இதனை தெரிவித்தார் என்ற ஒரு செய்தி. விசா கட்டணத்தை உயர்த்தும் ஜப்பான் போன்ற செய்திகளும் இறுதி பக்கத்திலே சிவபக்தினால் காலனையும் வெல்லாம் என்று உணர்த்திய மார்க்கண்டேயர் வரலாற்றுடன் தொடர்புடைய யமசங்காரம் சிவன் காலசம்கார மூர்த்தியாக அருள் பாலிக்கும் ஐப்பசி வெள்ளி நன்னாளான நேற்று வெள்ளிக்கிழமை சிவாலயங்களில் இடம்பெற்றது என்றும் அது தொடர்பான படம் நல்லூர் சிவன் கோவில், நகுலேஸ்வரம் ஆகிய ஆலயங்களில் இடம்பெற்ற யமசங்காரத்தை படங்களில் காணலாம் என்றும் அந்த செய்திகள் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள். இந்த செய்திகளுடன் நாங்கள் அடுத்த ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.